வணக்கம். உங்களையெல்லாம் பட்டாஸ் லிஸ்டில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான் வாங்க இருக்கக்கூடிய PATTASLIST ஸ்டாக் என்னென்னா goldbees வாங்கலாம்னு இருக்கேன். 64 ரூபா 60 பைசா போயிட்டுருக்கு. இன்னும் 18 மாதத்தில் வந்து கோல்டு வந்து நல்ல ரேட்டுக்கு போகுன்றதுனால goldbees வாங்கலாம்னு இருக்கேன். அதுக்கடுத்து karnatakabank 206, 210லேயே தலைமை வாங்க சொன்னார். ஆனால் 206இல் இருக்கிறதுனால karnatakabank வாங்கலாம்னு இருக்கிறேன். அதுக்கடுத்து natcopharma 350லேயே தலைமை வாங்க சொன்னார். ஆனால் இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கிது, 1318லேயே கிடைக்கிறதுனால கண்டிப்பாக என்ன பண்ண போகிறேன், natcopharma வாங்கலாம்னு இருக்கேன். அதுக்கடுத்து southindianbank 25 ரூபாய்க்கு கீழே வரும்போதெல்லாம் என்ன பண்ண போகிறேன், நான் வாங்க போகிறேன். இப்போ 25 ரூபாய் 78 பைசா இருக்குது. 25 ரூபாய்க்கு கீழே போச்சாக்க southindianbank வாங்க போகிறேன். அதே போல் idfcfirstbank வந்து 62 ரூபாயில கிடைக்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன்னா idfcfirstbank வாங்க போகிறேன். இப்போ நான் இன்றைக்கி என்னென்ன வாங்க போகிறேன்னா idfcfirstbank, southindianbank வந்து 25 ரூபாய்க்கு கீழே போனால் வாங்க போகிறேன். natcopharma வந்து 1318 இருக்கிறதுனால நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி karnatakabank வந்து 210 கீழே போனாலே வாங்க சொன்னார், 206இல் இருக்குது வாங்க போகிறேன். கோல்டு பீஸும் நான் என்ன பண்ண போகிறேன், வாங்க போகிறேன். இதெல்லாம் இன்று நான் வாங்க போகக்கூடிய PATTASLIST STOCKS. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆலோசனை பண்ணி வாங்கிக்கலாம். எனக்கு ஆலோசனையே தேவையில்ல, தலைவனுடைய வாக்கே போதுமானது. நன்றி, வணக்கம்.